அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் தமிழ்நாடை பற்றிய முந்தைய வருட தேர்வு வினாக்கள் பார்ட் டூ பார்க்கலாம். முதல் கேள்வி, குறுமுனி என்னும் சிறப்பு பெயர் பெற்றவர். குறுமுனி என்னும் சிறப்பு பெயர் பெற்றவர். Answer option B Agathiyar. Answer option B Agathiyar. அடுத்த கேள்வி, இயற்கை கவிதை தத்துவ அறிஞர். இயற்கை கவிதை தத்துவ அறிஞர். Answer option C Tagore. Answer option C Tagore. அடுத்த கேள்வி, தமிழ்நாட்டின் சுதேச இயக்க தந்தை என அழைக்கப்படுபவர். தமிழ்நாட்டின் சுதேச இயக்க தந்தை என அழைக்கப்படுபவர். Answer option C V U Chidambaram Pillai. Answer option C V U Chidambaram Pillai. அடுத்த கேள்வி, தொண்ணூற்றி ஒன்பது மலர்களை கொண்ட நூல். தொண்ணூற்றி ஒன்பது மலர்களை கொண்ட நூல். Answer option A Kurinjipattu. Answer option A Kurinjipattu. அடுத்த கேள்வி, குளவி பிணியின்றி வாழ்தல் இனிதே பொருள்படும் நூல் யாது? குளவி பிணியின்றி வாழ்தல் இனிதே பொருள்படும் நூல் யாது? ஆன்சர் ஆப்ஷன் சி இனியவை நாற்பது. ஆன்சர் ஆப்ஷன் சி இனியவை நாற்பது. அடுத்த கேள்வி, பகுத்தறிவு கவிராயர் என அழைக்கப்படுபவர் யார்? பகுத்தறிவு கவிராயர் என அழைக்கப்படுபவர் யார்? Answer option C Udumalai Narayanakavi. அடுத்த கேள்வி, முக்தி நூல் என அடைமொழி கொண்ட நூல் யாது? முக்தி நூல் என அடைமொழி கொண்ட நூல் யாது? Answer option B C B Seevaka Chintamani. Koodar Tamil என அடைமொழி பெற்ற நூல் யாது? கூடர் தமிழ் என அடைமொழி பெற்ற நூல் யாது? Answer option B Madurai Kanchi. Answer option B Madurai Kanchi. அடுத்த கேள்வி, இலக்கிய உலகம் இவரை தமிழ் உரைநடையின் தந்தை என போற்றுகிறது. இலக்கிய உலகம் இவரை தமிழ் உரைநடையின் தந்தை என போற்றுகிறது. Answer option B Thiru Vi Ka. Answer option B Thiru Vi Ka. அடுத்த கேள்வி, அழகிய மணவாளதாசர் என அழைக்கப்படுபவர் யார்? அழகிய மணவாளதாசர் என அழைக்கப்படுபவர் யார்? Answer option D Pillai Perumal Iyengar. Pillai Perumal Iyengar. நன்றி.